Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரணி திருமுருகன். இன்னைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ astrology ரிலேட்டடாக ராசி பலன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கேட்கறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூஸ்வலி இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு கார்டை வச்சு இதெல்லாம் கணிக்க முடியுமா, எப்படிலாமா ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் நடக்குமா, இது வந்து எப்படி வந்து எனக்கு சூட்டபிளாக இருக்கும், என்னோட லைஃப் ஸ்டைல் இது எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்ம கிட்டே இருக்கும். அதே எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்க தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Sara Tarrot Card Reader. இவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர். ஸோ இவங்க கிட்ட நம்ம வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து நம்மளோட ராசிக்கான தகவல்களையும் சொல்லுவாராம். ஸோ அது எல்லாமே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பற்றி சொல்லுங்க.
ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியில் இவங்களுக்கு நிறைய குடுக்கல் வாங்கல்லாம் வந்து சுமூகமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதற்கான ஒரு பிரதிபலன் இந்த சனி வக்கர பயிற்சியில் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலி ஒரு குருமார்களுடைய ஒரு சந்திப்பு இல்லை ஒரு ஆதரவு அதெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சியில் கிடைக்கும். இதனால் அவங்களுக்கு ஒரு இமோஷ்னல் ரீதியான ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் இமோஷ்னலி அவங்க வீக்காக இருந்திருந்தாங்கன்னா here after வந்து இமோஷ்னலி ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாறக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு ஸ்பிரிச்சுவலி அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சியில். ஸோ இவங்க என்ன நல்லது செஞ்சாலும் அந்த அளவுக்கான பிரதிபலன்களும் இவங்களுக்கு கிடைக்கும். சில உதவிகளும் கிடைக்கும், ஒரு பெரிய நபர்கள்கிட்ட இருந்து உதவிகளும் கிடைக்கும் அப்படின்னு.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்களே ஒரு கைடன்ஸ், ஒரு எமோஷ்னலாக ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த சப்போர்ட் யார்கிட்டேருந்து வரும்? ஃபேமிலியா, ஃப்ரெண்ட்ஸா, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வருமா? எந்த மாதிரியான ஒரு சர்க்கிள்லேருந்து நமக்கு வரும்?
ஸோ இமோஷ்னல் சப்போர்ட் வந்து ஃபேமிலி அந்த மாதிரியான சர்க்கிள்லேருந்து வர்றது. இவங்களுக்கு அது எல்லாருக்கும் வந்து ஒரு பெர்மனண்ட்டான இமோஷ்னல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அது நமக்குள்ளேருந்து வர்றது தான். ஸோ அப்படி அந்த ஆழ்மனதுலேருந்து இன்ட்யூஷன்லேருந்து வர்றது தான். ஸோ அந்த சப்போர்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து மற்றவங்க கிட்ட அந்த சப்போர்ட் எதிர்பார்த்து தான் நிறைய வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும் அவங்களுக்கு. பட் ஒரு இந்த கைடன்ஸே வந்து உனக்குள்ளே தான் அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது, உனக்குள்ளே தான் அந்த சப்போர்ட் இருக்குது. ஸோ நீ அதை வந்து உன்னோட இன்ட்யூஷன்லேருந்து அதை வெளிக்கொண்டு வா அப்படின்றத அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எல்லாருக்கும் ஒரு மாரல் சப்போர்ட் உள்ளுக்குள்ளே இருக்கும், ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ அதை வெளிக்கொண்டு வர விதமாக தான் அந்த ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, இதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயம் ஸ்பெஷலாக இருக்கும்ல ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு, இது வந்து ரொம்ப சூப்பராகவே அமையும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கு?
ஸோ இதை சார்ந்து அவங்களுக்கு காதல், திருமண பந்தம்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ சிங்கிளாக இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக கமிட்டட் ஆவாங்க.
ப்ரப்போசல் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஆல்ரெடி இருக்கிறாங்க, மேரேஜ் ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே ரெண்டு பேருக்குமான அந்த பாண்டிங் வந்து ரொம்ப டீப்பர் லெவலில் போகும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங்காக மாறும். Because இவங்க வந்து மனதளவில் ஹீல் ஆகிடுவாங்க. இவங்களுடைய ஹார்ட் சக்கரா ஹீல் ஆகி அது ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து மேக் பண்ணாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கனெக்ஷனாக வந்து மாறும்.
ஓகே, நம்ம புதுசாக ஒருத்தரோட பழகுறோம் அப்படின்னா கூட அது ஒரு நல்ல ஒரு கனெக்ஷனாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக மாறும்.
ஸோ இப்போ ஒரு வெக்கேஷன் போகணும், வெளியூர் போகணும், ஊர் சுற்றணும் அப்படின்றது நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்குமா?
கேட்கும் போதே அதுக்கான கார்டு தான் இந்த வேர்ல்டு கார்டு. பார்க்கும்போது நிச்சயமாக அதற்கான ப்ராசஸ்லாம் அவங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். வேலை ரீதியாகவும் சரி, இல்லை வந்து எனக்கு இந்த இடம் போகணும் பிடிச்சிருக்கு, ஒரு வெக்கேஷன் ரீதியாக, வேலை ரீதியாக, இல்லை வேறு ஏதாவது ஒரு அக்கேஷனாக போகணும் அப்படின்னாலும் சரி, ட்ராவலிங் வாய்ப்பு அமையும். ஸோ அதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை அவங்களால மாற்றிக்க முடியும். அதற்கான விஷயங்களை ப்ராசஸ் பண்ணலாம் தாராளமாக.
இப்போ ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ஏதாவது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? மருத்துவ செலவு ஏதாவது ஏற்படுமா?
ஸோ இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஸோ இவங்க வந்து சில விஷயங்களை காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. தண்ணி சார்ந்த விஷயங்களில் காஷியஸாக இருக்கணும். இப்போ வாட்டர் லெவல் பாடியில் அதற்கேற்ற மாதிரி சில பிரச்சனைகள் வரும், அதில் வந்து காஷியஸாக இருக்கணும்.
ஹைட்ரேட்டடாக இருக்கணும்.
ஆமாம்.
ஓகே.
அண்ட் இன்னொன்று இமோஷனல் ரீதியான விஷயங்களில் காஷியஸாக இருக்கணும். இவங்க எமோஷ்னலி டவுன் ஆகும்போது அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஹெல்த் ரீதியாக வந்து பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ வயிற்று பிரச்சனை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். இமோஷ்னலி பாதிக்கும் போது இங்கே வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ இமோஷ்னலி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் போது இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியும் அவங்களால.
இப்போ உங்களுக்கு வந்து கடன் தொந்தரவு ஏதாவது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை ஃபியூச்சரில் நம்ம வாங்குறோம் அப்படின்ற ஒரு கடன் காசு வேணும், ஒரு 10,000 ரூபானாலும் ஒரு கடனாக வாங்குறோம்னா அது வந்து நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லாமல் ப்ராப்பராக போய் முடியுமா?
ஸோ இவங்களுக்கு வந்து கடன் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான வழிவகைகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இவங்களும் சில ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்லாம் வந்து போடுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது கிளியர் ஆகும் அப்படின்னு இருக்குது. புதுசாக வாங்கணும் அப்படின்னா கடனாக வாங்குறதை விட ஸோ அதற்கான வேலை செஞ்சு ஒரு இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி, சேலரி இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி சரி, பிஸ்னஸ் வந்து இன்னும் அதிகமான ப்ராஃபிட் அப்படி வந்து எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு தேவையான அந்த ஃபினான்ஷியல் நீட்ஸை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது, மேற்கொண்டு கடன் வாங்குறதை காட்டிலும்.
இப்போ நீங்க இவ்வளோ நேரம் பேசுனதுல ரிஷபராசிக்கு வந்து எமோஷ்னலாக ஒரு மாதிரி ஒரு சப்போர்ட்டு, எமோஷ்னலாக இருப்பாங்க, அது இது இந்த மாதிரியே சொன்னீங்கல்ல. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் தாண்டி எனக்கு நான் வந்து எமோஷ்னலாக சப்போர்ட் இருப்பேனா, மற்றவங்க இருக்கட்டும், இப்போ அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு நான் வந்து எமோஷ்னலாக பேலன்ஸ்டாக இருப்பேனா, எனக்கு மென்டலி என்னால் என்ன ஹேண்டில் பண்ணிக்க முடியுமா?
ஓகே. ஸோ இவங்க பேலன்ஸ்டாக இருக்கணும், இவங்க அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கணும்னா ஒரு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். பழைய விஷயங்களை நினச்சி பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். நேற்றுக்கு நடந்தது கூட இன்றைக்கி நினச்சி பார்க்கக்கூடாது. அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் நடந்தது, ஏன் இப்படி பேசுனாங்க, எதுவுமே நினச்சி பார்க்காம இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன நல்லது இருக்குது, ப்ரெசண்ட்டில் எப்படி இருக்காங்க, அதை வந்து மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். பழசை நினச்சாங்க, நேற்று நடந்து நினச்சாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்து நினச்சாங்கன்னா அந்த பேக்கேஜஸ் கேரி ஓவர் பண்ணாங்கன்னா மைண்ட் செட்டில், ஸோ நிச்சயமாக அதை அகைன் அண்ட் அகைன் அவங்கள போட்டு அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த இமோஷனல் சப்போர்ட் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்தே கிடைக்கும். அதை பேலன்ஸ்டாக கொண்டு போக முடியும் அவங்களால.
லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி கேட்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசும்போதே வந்து சிங்கிளாக இருந்தாங்கன்னா அடுத்து கமிட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ இதை தாண்டி நம்மளுக்கு ஜாப் வந்து செட் ஆகுமா? இப்போ நான் ஒரு வேலைக்கு போகிறேன், ஸோ அந்த வேலை வந்து எனக்கு அடுத்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ஒரு 1 or 2 years வந்து ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணுமா?
ஸோ இவங்களுக்கு வந்து குறிப்பிட்டு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க, மெடிசன் ஃபீல்டில் இருக்கிறாங்க, அண்ட் வந்து கவுன்சிலிங் இந்த மாதிரியான இந்த ஒரு லாயர் இந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இது ஒன்று. இன்னொன்று, சில பேர் வந்து ரெண்டு கேட்டகரி, மனசுக்கு பிடிக்காம ஜாபில் இருப்பாங்க, பிடிச்ச ஜாபில் இருப்பாங்க. ஸோ அப்படி பிடிச்ச ஜாபில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெவலப்மெண்ட் சக்ஸஸ் கிடைக்கும். பிடிக்காம ஒரு ஜாபில் இருக்கவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அப்படியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
பிடிச்ச வேலைக்கு தான் எல்லாரும் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஸோ அதுக்காக எனக்கு ஒரு காசு வேணும், அதுக்காக நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே மாறுமா? பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்குமா? பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல இருப்போமா?
ஸோ இவங்க வந்து அதை தேடினா தான் கிடைக்கும். தைரியமாக வெளியே வரணும். இல்லை அதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வரணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு பிடிச்ச ஜாபை வந்து நான் தேட போனாலும் அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் இருக்கிறதும் போயிடுமா அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயந்துகிட்டே இருந்தால் எதுவும் மாறாது. மேற்கொண்டு இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பிடிச்ச ஜாபையும் ட்ரை பண்ணாங்கன்னா அதில் வாய்ப்புகளும் வரும். பட் இவங்க அந்த ஒரு ஜோன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு இருக்குது.
இப்போ ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்களுடைய மனசில் அன்பும் காதலும், இங்கே அதே தான் பார்த்தோம் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அதை தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களோட மனசில் எப்போவுமே ஒரு லவ் அண்ட் கம்பேஷன் இது நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னா அது ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும். ஓவர்ஃப்ளோ ஆனால் கூட ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும். சம்டைம்ஸ் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு சம்டைம்ஸ் ட்ரைன் ஆகிடக்கூடாது. ஸோ பேலன்ஸ்டாக இருக்கணும். எப்போவுமே அவங்க அதே மாதிரியான ஒரு தாக்கத்திலே இருக்கணும், வைப்ரேஷன்லேயே இருக்கணும்னா நிச்சயமாக முருகர் வழிபாடு தேவை. ஸோ டெய்லியுமே முருகரை வந்து வழிபடலாம். என்னென்னா, எனக்கு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கொடு, இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியை கொடு முருகா, நான் எப்பவுமே எல்லார் மேலேயும் அன்போடும் கருணையோடும் இருக்கணும். யார் மேலேயும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் எந்த ஒரு கோபதாபம் ஒரு மனக்கவலை இதெல்லாம் ஏற்படக்கூடாது. எனக்கு எப்பவுமே இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் நிரந்தரமாக எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு டெய்லியுமே முருகர்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கலாம், வழிபடலாம். இன்னும் அடிஷ்னலாக முருகர்கிட்ட வந்து முருகரை மனசில் நினச்சி மெடிடேஷன் பண்ணலாம். இதை செய்யும் போது அவங்களுக்கு என்ன தேவையோ, எது இருந்தால் கரெக்டாக இருக்குமோ அது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் அவங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை துணை கூட இந்த காலகட்டத்தில் அமைவாங்க. அப்படி ஆல்ரெடி வாழ்க்கை துணை இருக்காங்கனாலும் அவங்க இவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
அடுத்து வரப்போகிற டைம்ல வந்து நம்ம நல்ல லைஃப்பை லீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஓவரால் மெசேஜ் இதில். ஓகே.
ஸோ நேர்களே, நீங்களும் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்தீங்க. கண்டிப்பாக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும். அண்ட் முருகருடைய உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜும் வந்து கிடைச்சிருக்கும். முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும், ஆர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.